குளிருது. டிஸ் டிஸ் டிஸ்கோ டிஸ்கோ. அடிப்பாவி, கதவு தட்டதுக்கே காசு கேக்குறியே, இன்னைக்கு யாரும் டிப்ஸ் தரலாமா?
இத பாரியா, நான் ஒண்ணு உங்ககிட்ட தாலி கட்டிட்டு குடுத்தம் நடத்த வரல. காசு கொடுத்தா இருப்பேன், இல்லாட்டா போயிட்டே இருப்பேன்.
அடியே, என்ன பார்த்தா அப்படி சொல்ற? இது வரைக்கும் எவ்வளவு காசு கொடுத்திருப்ப, அதுக்காக கொஞ்சம் விசுவாசம் நடக்கூடாதா?
அப்படி பார்த்தா ஆயிரக்கணக்கில் ஆள் இருப்பாங்க. துபாய்க்கு வா, எனக்கு என்ன கிணறு இருக்கு, அஞ்சு ஒட்டகம் வச்சிருக்கேன்னு சொன்ன இப்ராஹிம் பாயவே வேணான்ட்டேன்.
அடிப்பாவி,
பம்பாய்க்கு வா, பெரிய ஸ்டார் ஆக்கி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே எழுதி வைக்கிறேன்னு சொன்ன சேட்டையே ரேட்டு படியிலன்னு விட்டுட்டேன்.
அடி கசமாலம்,
ஏலக்காய் எஸ்டேட் இருக்கு, அதை எனக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னவனை விட்டுட்டு உன்கிட்ட வந்தேன்.
அடியாண்டி இவளே போற போறன்னு அலையிற, என்னடி கையில அடிக்கிற?
இந்தாயா, ராயல் ஹோட்டல் முதலாளி இருக்காரு, அவருக்கே என் மேல ஒரு கண்ணு. முறைச்ச இடம் மாறிடுவேன், ஜாக்கிரதை.
எலிய பிடிக்க மசால் வடைய வச்சது மாதிரியா எங்க முதலாளிய பிடிக்க என்னைய வடையாக்கிட்டியடி.
இத பாரியா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பணம் இருந்தா இங்க வா, இல்ல உன் நிழல் கூட என் மேல படக்கூடாது சொல்லிட்டேன், ஜாக்கிரதை.
போயிட்டால. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடி போங்க.
ஏடி எங்கடி வந்த? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உங்க அப்பா வேற போன் போட்டு அந்த மாதிரி அலறிட்டு இருக்கா. சரி சரி புறப்படு.
யார் சார் நீங்க?
நீங்க யாரு?
ஒப்பேன், நான் தான் இங்க தங்கி இருக்கவன். திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டு என்னைய கேள்வி கேட்கறியா? நீ யாரு, உன் பேர் என்ன?
என் பேரு அனுமந்து, அவளோட கசின் நானு.
ஓஹோ, நீதான் அவளுடைய கசனா? அப்படியா? உட்காருங்க.
உட்கார்றது இல்ல நேரம் புறப்படு புறப்படு.
இந்த பொண்ணோட பேர் என்ன?
அட பாவி ரகுராமா, பொண்டாட்டி பேர் என்னன்னு சொல்லாம அனுப்பிச்சிட்டேடா. உன்னை மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். பேர் என்ன? பேரு
ஏன்பா பேசாம இருக்க? இவ பேர் என்ன?
அவ பேர் என்ன வருதா உங்களுக்கு என்ன? நாங்க ரெண்டு பேரும் கசின்ஸ், எப்படி வேணா கூட்டுக்குவோம். செல்ல குட்டின்னு கூப்பிடுவோம் செல்லமா.
அப்படியாம்மா? இவங்க அப்பன் பேர் என்ன?
இது என்னடா அம்பா போச்சு. அப்பான்னா அப்பாவா தான் இருக்க முடியும். இப்படி வச்சுக்கலாமே அப்பா துறன்னு.
அப்பா துறையா? பேரு ராமநாதன் சொன்னேன். ஆமா, இவளுக்கு எத்தனை அப்பா?
அது எக்கச்சக்கங்க, பேரு எக்கச்சக்கம். இந்த ரேஷன் கார்டுல ஆபீஸ்ல இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஆனா நாங்க செல்லமா கூப்பிடுறது அப்பா துறன்னு தான்.
நீ எங்க வேலை செய்யறதா சொன்ன? உன் பேர் என்ன?
என்னங்க நீங்க பெரிய பேஜரா போச்சு உங்ககிட்ட. நான் ஒரு பெரிய டீசன்ட் ஜென்டில்மேன். என் பேர் அனுமந்து, வீடு சாமி கம்பெனில அக்கௌண்டன்டா வேலை செய்யறேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். இது என் கசின் செல்லக்குட்டி. போதுமா இல்ல இன்னும் ஏதாவது சொல்லணும் உங்ககிட்ட?
இல்லப்பா, வீடி சாமி எனக்கு ரொம்ப வேண்டியவரு. அவர் ஊர்ல இருக்காரா வெளியூர் போய் இருக்காரான்னு பாக்கணும்னு. அவர் நம்பர் கூட.
என்ன மறைஞ்சிட்டா? யாரவன்? உன் கசினா பிசினா? ஆமா, இவன் தான் உன் காதலனா? உன் பேரை கூட சரியா சொல்ல தெரியல இவனுக்கு. இவனை நம்பிதான் ஓடி வந்தியா?
சார்,
உன்கிட்ட விசாரிச்சு பிரயோஜனம் இல்லை. உன்னை பட்டத்துக்கு கூட்டிட்டு போய் உங்க அப்பா நீ நேர்ல வச்சுக்கிட்டு விசாரிக்கணும். இது எனக்கு நல்லா தெரியும். ஏஜ் பருவ கோளாறு, என்ன பண்ணுவேன்? சரி, உன்னை தனியா விடக்கூடாது. என்னை கான்ஃபரன்ஸ் இருக்கு, வாய கூட. Shut up.
டேய் என்னடாச்சு?
அப்பா, இந்த வம்பே நமக்கு வேணாம். உனக்கு இந்த போட்டிருக்கிற Dress பத்தலனா கேளு, என்கிட்ட இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸையும் கொடுத்துறேன். இது கூட வேணுமா?
வேணாம்.
உன் பொண்டாட்டிய மட்டும் என்கிட்ட கேட்காத.
என்னடா இப்படி சொல்ற?
என்னடா போய் பார்த்தாக்கா கிட்ட அவர் ஒரு பார்வை பார்த்தாரு பாருடா, அப்படியே பயந்துட்டா. இன்டெரக்டா வேற பேசுறாரா.
அப்படி என்ன சொன்னாரு?
திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்சா மாறினாரா.
கதவை தட்டிட்டு போக வேண்டியதுதானடா.
அது கார்டன்டா, எப்படிடா கதவை தட்டிட்டு போக முடியும்?
அப்புறம் எப்படி அப்படி சொன்னாரு?
தெரியல, சத்தம் கேக்குது.
உட்கார் உட்காரு. டேய் என் பொண்டாட்டி எங்கேயோ தள்ளிட்டு போறாரா?
வாட்ச்மேன போய் கேட்கலாம் வா. அவங்க எங்க போறாங்க, எதுல போறாங்க?
ஹோட்டல் புளூ ஹில்ஸ்க்கு கான்பரன்ஸ்க்காக ஐயாவும் அம்மாவும் போறாங்க.
என்னது ஐயாவும் அம்மாவுமா? டேய் அனுமந்து, இவன் உறவே மாத்தான். அந்த அம்மாவோட ஐயா நாயா?
கொஞ்சம் இரு, உறவு மாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம். எங்க போறாங்க?
Hotel Blue Hills, hotel Blue Hills, hotel Blue Hills.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, இது சத்தியம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, இது சத்தியம்.
Follow me. டேய், இப்ப வர போற ஆளு ஊட்டிக்கே பெரிய பிஸ்தா.
ஓ,
பாக்குறதுக்கு அம்ஜத் கான் மாதிரி இருப்பான். ரெண்டு டஜன் பிளேடு, மூணு டஜன் பேனா கத்தி வச்சிருப்பான்.
ஐயோ ஐயோ,
பிளேடை எடுத்தான்னா எந்த இடத்துல அறுப்பான்னு தெரியாது.
அவன் என்ன குருடனா?
அப்புறம் தெரிஞ்சுக்குவ. அடிச்சான்னா அப்படி அடிப்பான். எப்படி அடிப்பானா?
எப்படி அடிப்பான்?
பயங்கரமா அடிப்பான்.
ம்,
அவங்கிட்ட விஷயத்தை சொல்லி பணத்தை கொடுத்திருக்கேன். நீ குறுக்க போய் எதுவும் பேசிராத.
நான் ஏன் பேசுறேன்?
சத்தம் கேக்குது. ஒரு சிகரெட் அணைச்சான்னு வச்சுக்க, அன்னைக்கு மூணு கொலை விட போகுதுன்னு அர்த்தம்.
ஏண்டா அம்ஜத் கான் மாதிரி இருப்பான்னு அஸ்ரானி மாதிரி கூட இல்ல. ஆள் அடிக்கிறவனை கூட்டின்னு வர சொன்னா கோழி அடிக்கிறவனை கூட்டின்னு வந்திருக்க.
கோழியா அடிப்பான். அது ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும். இது ஓவர் டைம், பேசாத.
எனக்கு என்னமோ இந்த தாடிக்காரன் அடிப்பான்னு நம்பிக்கையே இல்ல.
ஐயோ, அவன் கையில வச்சு ஆட்டானே இது விசிலு, அத வாயில வச்சு அடிச்சான்னா ஐம்பது பேர் ஓடி வருவாங்க அடிக்கிறதுக்கு, ஊதுறதுக்கு.
எது எதுக்கு? அப்ப இவன்
வணக்கம் வாத்தியாரே. மச்சான் வாயிலேயே குதிராரு.
சார்.
எஸ், ஆளை அடிக்கணுமா முடிக்கணுமா?
ஐயோ முடிச்சிடாதீங்க, சம்பளம் கொடுக்குற முதலாளிங்க. லேசா கீரை கூட விழாம மிரட்டி என் ஒய்ஃப் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அது கொஞ்சம் கஷ்டமான சமாச்சாரமாச்சே.
இப்படித்தான் சொல்லுவாரு. அந்த காலத்திலேயே வாயில வச்சு அடிப்பாராம். ஆளுங்கெல்லாம் பொத்தனை விழுந்துருவாங்களா.
எத?
விசிலையா.
ஆ, உங்க ப்ராப்ளம் சால்வ்டு. அதுக்கு நான் கொஞ்சம் விசில லேசா ஊதணும். ஆமா, ஆளு எப்ப வருவாரு, எங்க வருவாரு, எப்படி வருவாரு?
இதோ இப்படி, அதோ அந்த வண்டியில வராரே அவர்தான்.
ஏய், சிகரெட்டை போடுறா, விசில ஊது.
மெதுவா மெதுவா.
என்ன நான் நடுரோட்ல சவாரி விடுறீங்க, என்ன சமாசாரம்?
மரியாதை அந்த பொண்ணை விட அனுப்பிச்சு வை.
அனுப்பலைன்னா
கழுத்தை திருகிடுவேன், கைய முறிச்சிடுவேன், காலை உடைச்சிடுவேன்.
ஐயோ, என்னடா அது வம்பு? அம்மா போமா. ஆஹா, என்னடா இது? ஆமா, இதெல்லாம் அது கோண முடியாங்க வேலையா? அவ்வளவு மோசமான ஆட்டோட சிறையில வச்சிருக்க இல்லையா? அப்ப போறியா இல்லையா? மாட்டியா? சரி, வேற ஏன் வேலையா பாக்குறேன். அண்ணா, அந்த பொண்ணை இப்ப அனுப்ப முடியாது. என்ன செய்திகள்? ஏன்னா மூணு பேரா வந்தா தாங்காது, ஒவ்வொருத்தரா வாங்க.